அனைவருக்கும் வணக்கம். இது Sai Kavicharal. நான் GV TNPSCTRBTamil Eligibility Test எழுதுகிற ஸ்டூடெண்ட்டுக்கான 34வது வீடியோ இது. இதுக்கு முன்னாடி 33 வீடியோ போட்டாச்சு. அதாவது 10th Tamil புக்கிலேருந்து ஒவ்வொரு இயலாக செய்யுள் உரைநடைன்னு தனித்தனியாக மொத்தம் 7வது இயல் வந்தாச்சு. சிற்றகல் ஒலி வரைக்கும் முடிச்சிட்டோம். இதுக்கு முன்னாடி இலக்கண குறிப்பு விளக்கம் கொடுத்து ஒரு வீடியோ போட்டுட்டேன். இப்போ வந்து இந்த வேர்ச்சொல்லிலேருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையால் அணையும் பெயர் இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கலாம், வேர்ச்சொல்லுன்றது என்னன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், வேர்ச்சொல்லிலேருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையால் அணையும் பெயர், பெயரெச்சம் இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வேர்ச்சொல்லுனா என்னென்னு பார்க்கலாம். வேர்ச்சொல்லுனா என்னென்னா, எதிரில் இருக்கிறவங்கள பார்த்து ஒரு செயலை செய் அப்படின்னு கட்டளையிடுற மாதிரி இருக்கும். அதாவது போ, நட, ஓடு, எழுது, படி, இந்த மாதிரி எடுத்துக்காட்டுக்கு நிறைய சொல்லும்போது உங்களுக்கு புரியும், அதனால் சொல்கிறேன். இது மாதிரி எதிரில் இருக்கிறவங்க பார்த்து செய் என்று சொல்கிற மாதிரி இருக்கிறது எல்லாமே வேர்ச்சொல் தான். வேர்ச்சொல்லுக்கு வந்து வேறு நிறைய பேர்கள் இருக்குது. என்னென்னா அடிச்சொல், வினையடி, முதநிலை, பகுதி. இந்த 5 பேருமே வேர்ச்சொல் தான். வேர்ச்சொல், அடிச்சொல், வினையடி, முதநிலை, பகுதி, இது எல்லாமே வேர்ச்சொல்லை தான் குறிக்கும். அந்த வேர்ச்சொல் வந்து வினைமுற்றாக இருக்கும்போது எப்படி இருக்கும், பெயரெச்சம், பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர், வினையால் அணையும் பெயர், தொழில் பெயர் இதிலெல்லாம் எப்படி மாறும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் இது சம்மந்தமாக எந்த கேள்வி கேட்டாலும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது பாருங்கள், இப்போ வினைமுற்றில் நான் வந்து ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால் 5 இதுலேயும் எப்படி வரும்னு கொடுத்துட்ருக்கேன். பாருங்கள், போனான் ஆண்பால், போனாள், அதாவது இதெல்லாம் வினைமுற்றுகள் முடிஞ்சிடுச்சு இல்லையா? போனான் போனால்னா முடிஞ்சிடுச்சு செயல், அதனால் இதெல்லாம் வினைமுற்று. போயினர், போனது, போயின, இது ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பாலில் வினைமுற்று எப்படி இருக்கும்னு சொல்லிட்டேன். அதுக்கடுத்து பெயர் எச்சம். பெயர் எச்சம் எப்படி இருக்கும்னா, போன பக்கத்தில் இருக்கிற பேர் வந்திருக்காது, போன அப்படின்னு இருக்கும். போன பக்கத்தில் நம்ம பேர் போட்டு பார்த்தோம்னா ஏதாவது கரெக்டாக பொருள் இருந்துச்சுன்னா அது பெயர் எச்சம் தான் அப்படின்னு முடிவு பண்ணணும். இங்கே எச்சம்னா ஏதோ வந்து சேரணும் அப்படின்றது மட்டும் தெரியுது. என்ன வரணும், பேர் வரணுமா இங்கே வினை வரணுமா அப்படின்னு பார்க்கும்போது பேர் வந்தால் தான் பொருத்தமாக இருக்குது. பாருங்கள், போன மகிழன் போது கரெக்டாக இருக்குது. செயல் போட்டு பாருங்கள், போன வந்தான், பொருத்தமாக வரல. அப்போது பெயரை கொண்டு முடிகிறதெல்லாம் பெயரெச்சம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ பாருங்கள், பெயரெச்சம். இப்போ எச்சம் இங்கே வராதுக்கு முன்னே இது எச்சம் வந்து சேர்ந்துட்டா அது பெயரெச்சத்தொடர். இப்போ பெயரெச்சத்து பக்கத்தில் ஒன்று வந்து சேர்ந்துச்சுன்னா அதுக்கு பேர் பெயரெச்சத்தொடர். இப்போ பாருங்கள், மகிழன் வராதுக்கு முன்னே அது பெயரெச்சம், மகிழன் வந்துட்ட அப்புறம் பெயரெச்சத்தொடர். இப்போ ஆண்பால் பெயரெச்சத்தொடர் வந்து போன மகிழன், போன கலான்றது பெண்பால் பெயரெச்சத்தொடர்.
போன மக்கள், இதுவும் பெயரெச்ச தொடர் தான், ஆனால் பலர்பாலில் இருக்குது. போன நாய், இதுவும் பெயரெச்ச தொடர் தான், ஆனால் இது ஒன்றன் பால், இது பலவின் பால். இந்த ஐந்து பால்லையும் பெயரெச்ச தொடர் எப்படி வரும்னு சொல்லி கொடுத்துட்டேன். அதுக்கடுத்து வினையெச்சம். வினையெச்சம்னா போய், போய் பக்கத்தில் பேர் போட்டு பாருங்கள், பொருத்தமாக. போய்னா இன்னும் முடியல, எச்சமாக தான் இருக்குது. எச்சம்னா இன்னும் முடியல அப்படின்னு அர்த்தம். இப்போ போய் அப்படின்னா போய் வந்தான், ஏதோ ஒன்று இங்கே செயல் வந்தால் தான் முடிகிற மாதிரி இருக்குது. அதனால் இது வினையெச்சம்ன்றோம். பெயர் வந்தால் தான் முடியுதுன்னா பெயரெச்சம். இங்கே போன பக்கத்தில் பெயருங்கெல்லாம் வந்தால் தான் பொருள் பொருத்தமாக வருது, அதனால் இது பெயரெச்சம். வந்துட்ட அப்புறம் பெயரெச்ச தொடர். இங்கே போயின்றது ஏதாவது செயல் வந்தால் தான் முடிகிற மாதிரி இருக்குது, அதனால் இது வினை எச்சம். அதே பாருங்கள், அது பக்கத்தில் வந்துட்ட அப்புறம் இது வினையெச்ச தொடர். அதுதான் இந்த எச்சத்துக்கும் தொடருக்கும் வித்தியாசம். தொடரில் வந்து வந்து முடிஞ்சிட்ருக்கும், எச்சத்தில் வந்து பாதியிலே நிற்கும், அவ்வளோதான். பாருங்கள், இப்போ வினையெச்ச தொடர்னா போய் பார்த்தான், பார்த்தான் வந்ததும் முடிஞ்சிடுது, தொடர் வந்து சேர்ந்துடுச்சு. இதில் போய் வந்தாள், பாரு ஆண் பாலுக்கு போய் பார்த்தான், பெண் பாலுக்கு போய் வந்தாள், போய் சேர்ந்தனர் பலர் பாலுக்கு போய் வந்தனர்னு கூட சொல்லலாம். நான் வேறு வேறு வினை சொல்ல போட்டு உங்களுக்கு காட்டியிருக்கேன். போய் நின்றது, போய் நின்றன. இதே பார்த்தானே போகணுன்னாலும் போய் பார்த்தான், போய் பார்த்தாள், போய் சேர்ந்தனர், போய் பார்த்தனர், போய் பார்த்தது, போய் பார்த்தன அப்படி கூட சொல்லலாம். இது வேறு எல்லாமே செயல் வந்தால் முடியுதுன்றதை காட்டுறதுக்காக வேறு வேறு செயல் கொடுத்துருக்கேன். அதனால் இது வந்து வினையெச்ச தொடர். இது வினையெச்சம், இது வினையெச்ச தொடர். ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்துங்க. வினையெச்சம்னா போயின்னு மட்டும் நிற்கும், பக்கத்தில் எதுவும் இருக்காது. வினையெச்ச தொடர்னா அந்த போய் பக்கத்தில் அதுக்கான ஒரு செயல் வந்து சேர்ந்துட்ருக்கும், வினைச்சொல் வந்து ஒன்று சேர்ந்துட்ருக்கும். அந்த மாதிரி வர்றது வினையெச்ச தொடர். இப்போ விழித்தொடர்னா என்னென்னா கூப்பிடுற மாதிரி இருக்கும். இதுவும் ஐந்து பால்லையும் அப்படின்னு போட்டேன். மகிழா வா, கலா போ, ஆண் பால் பேர், பெண் பால் பேர், மக்களே பலர் பால் பேர், நாயே ஒன்றன் பால் பேர், நாய்களே பலரின் பால் பேர், அதாவது பலவின் பால் வர மாதிரி ஒன்று ஒன்று இது கொடுத்துட்டேன். ஒன்றும் இல்லை, அது சொல்லி வா போ ஏதோ ஒன்று பக்கத்தில். இது வந்து விழித்தொடர்னா கூப்பிடுற மாதிரி இருக்கணும், அதுதான் இதில் முக்கியம். கூப்பிட்டு ஏதோ ஒரு அந்த செயலை செய்யுன்னு சொல்கிறோம், இல்லை செய்யாதேன்னு கூட சொல்லலாம். இப்போ மகிழா போன்னு சொல்லலாம், மகிழா போகாதேன்னு சொல்லலாம். அது மாதிரி விழித்தொடர்னா கூப்பிடுறது தான் இங்கே மெயின். இது பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வினையால் அணையும் பெயர்னால் அந்த செயலை வந்து செய்கிறவங்களோட அவங்க பேர் வராமல் அந்த செயலை வச்சு அவங்கள சொல்கிறது. இப்போ இங்கே போனவன் மகிழன் தான், ஆனால் மகிழன் பேர் நமக்கு தெரியல. போய் கூப்பிடுவாங்கன்னா போனவனை அழைன்னு சொன்னோம்னா அப்போ புரிஞ்சிடும். பாருங்கள், போனவன் அப்படின்னா வினையால் அணையும் பெயர், போனவள், இங்கே போனவர், இங்கே போனது, ஒன்றன் பாலுக்கு வந்து போனது, இது பலவின் பாலுக்கு வந்து போனவை, இப்படி தான் வரும். ஆண் பாலில் போனவன் அன் விகுதி வரும், பெண் பாலில் அல் விகுதி வரும், பலர் பாலில் அர் விகுதி வரும், ஒன்றன் பாலில் தூ விகுதி வரும். இதில் வந்து போனவை வரும், பொயினன்னு கூட வரலாம், ந வரலாம்.
ஐ எதுனாலும் வரும். அடுத்து பார்த்திங்கன்னா தொழில் பெயர் போதல், தல் விகுதி சேர்ந்து தொழில் பெயராக மாறிடுச்சு. இப்போ தொழில் பெயர்னால் என்னென்னா அந்த செயலுக்குரிய பேர். இது போதல்ன்றது அந்த போகிற செயலுக்குரிய பேர். அவ்வளோதான் இது. அதே மாதிரி தான் ஒரு 5 வேர்ச்சொல் எடுத்து சொல்லியிருக்கேன் பாருங்கள், அப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும். போக்கடுத்து ஆடு வேர்ச்சொல். ஆடு, ஆடினான் ஆண்பால், ஆடினாள் பெண்பால், ஆடினர் பலர்பால், ஆடியது ஒன்றன்பால், ஆடின பலவின் பால். அதே பெயரெச்சத்தில் எப்படி வரும் நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஆடிய, அப்போ ஆடியன்னு வந்தால் தான் பேர் போட்டால் முடியுது பாருங்கள். ஆடிய மித்ரன், ஆடிய மகிழா, ஆடிய மாணவர், ஆடிய மயில், ஆடிய மயில்கள். இப்போது இது ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின் பால். இங்கே ஆடி அப்படின்னா இங்கே வந்து பக்கத்தில் பேர் போட்டால் வராது, வினைச்சொல் போட்டால் தான் முடியும். அதனால் இது வினையெச்சம். இங்கே வந்து ஆடிய பக்கத்தில் பேர் போடுறோம், அதனால் இது பெயரெச்சம். மனசுக்குள்ளே ஆடியன்னும் போது இங்கே போட்ட அப்புறம் தான் இது வந்து பெயர்னு நமக்கு தெரியுது. மனசுக்குள்ளே இங்கே போட்டு பார்க்கணும் நம்ம. ஆடிய பக்கத்தில் பேர் போட்டால் தான் முடிகிற மாதிரி இருந்தால் அது பெயரெச்சம். வினைச்சொல் போட்டால் முடிகிற மாதிரி இருந்தால் வினையெச்சம். இங்கே பேர் போட்டால் தான் முடியுது, அதனால் பெயரெச்சம் ஆடியன்றது. இங்கே ஆடி இது பக்கத்தில் வினைச்சொல் போட்டால் தான் முடியுது, அதனால் இது வினை எச்சம். இங்கே அந்த எச்ச சொல், அந்த வினைச்சொல்லெல்லாம் வந்து சேர்ந்துட்ட அப்புறம் இது வினையெச்ச தொடர். பாருங்கள், ஆண் பாலுக்கு ஆடி நின்றான், பெண் பாலுக்கு ஆடி நின்றாள், ஆடி பார்த்தனர், ஆடி ஓய்ந்தது, ஆடி மகிழ்ந்தன. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஆடிய மித்திரன், ஆடிய மகிழா, ஆடிய மாணவர், ஆடிய மயில், ஆடிய மயில்கள். இது வந்து பெயரெச்ச தொடர். இது ஆடிய என்பது பெயரெச்சம், அது வந்துட்ட அப்புறம் பெயரெச்ச தொடர். ஆடின்றது வினையெச்சம், அந்த வினைச்சொற்கள் வந்துட்ட அப்புறம் வினையெச்ச தொடர், வினையெச்ச தொடர், பெயரெச்ச தொடர். ஞாபகம் வச்சுங்க. இது மட்டும் இருந்தால் அது எச்சம், பக்கத்தில் வந்துட்ட அப்புறம் தொடர் ஆயிடும். அதுக்கடுத்தது விழித்தொடர், அதான் கூப்பிட்டு சொல்கிற மாதிரி. இது மித்ரா ஆடு, மகிழா ஆடு, இல்லை ஆடாதே, ஏதோ ஒன்று கூப்பிடுறது தான் அங்கே மெயின். மாணவரே ஆடுங்கள், ஆடாதீர், மயிலே ஆடு, மயில்களே ஆடு, ஆடுவீர், இது மாதிரி வர்றது எல்லாமே இது வந்து இங்கே கூப்பிடுற மாதிரி முதல்ல பேர் கூப்பிட்டு அப்புறம் சொல்கிற மாதிரி இருந்தால், அந்த செயலை செய்ய சொல்கிற மாதிரி இருந்தால் அது வந்து விழித்தொடர். அதுக்கடுத்து வினையால் அணையும் பெயர். அது பாருங்கள், ஆடுக்கு ஆடியவன், ஆடியவள், ஆடியவர், ஆடியது, ஆடியவை, 5 பாலுக்கும் உரியது. இதுதான் வினையால் அணையும் பெயர். பாருங்கள், அந்த செயலை வச்சு அவங்கள சொல்கிறது. இங்கே வந்து செயலுக்கே முக்கியத்துவம் கிடையாது. இங்கே வந்து செயலை வச்சு அந்த செயலை செய்கிறவங்கள சொல்கிறோம். ஆடியவன்னா ஆடினவன் யாரோ அவனை சொல்கிறோம். ஆடியவள்னா அந்த ஆடிய பெண்ணை சொல்கிறோம். ஆடியவன்னா ஆடிய இங்கே மாணவர்களை சொல்கிறோம். ஆடியதுன்னா ஆடிய மயிலை சொல்கிறோம். ஆடியவைனா ஆடிய மயில்களை சொல்கிறோம். இப்போது இங்கே வந்து அந்த ஆட்டத்துக்கு முக்கியத்துவம் இல்லை, அந்த ஆடுறவங்க யாருன்றது தான் இங்கே. அதனால தான் வினையால் அணையும் பெயர். அந்த செயலை வச்சு அவங்க பேர்.
அதுக்கடுத்து தொழில் பெயர். ஆடுறதுக்குன்னு ஒரு பேர் இருக்குது இல்லையா, அந்த செயலுக்கு ஆடுதல் ஆட்டம்னு சொல்லலாம். அம் விகுதி தல் விகுதி சேர்ந்து சிலதுக்கு மட்டும் இது மாதிரி 2 3 கூட வரும். இப்போ ஆடுதல் ஆட்டம் அப்படி வரும். போதலுக்கு அப்படி வரல, இதுக்கு வந்துச்சு ஆடுதல் ஆட்டம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எழுது வேர்ச்சொல் எடுத்துக்கலாம். ஆண்பால் வினைமுற்று எழுதினான், பெண்பால் வினைமுற்று எழுதினாள், பலர்பால் வினைமுற்று எழுதினர், எழுதியது ஒன்றன் பால் வினைமுற்று, எழுதின பலவின் பால் வினைமுற்று. எழுதிய அப்படின்னா முடியாமல் இருக்குது, எஞ்சி நிற்குது, பெயர் தான் எஞ்சி நிற்குது. அப்போ பெயர் வந்து சேர்ந்தால் தான் முடிய போகுது, அதனால் இது பெயரெச்சம். இங்கே பேரெல்லாம் வந்து சேர்ந்து முடிஞ்சிருச்சு, அதனால் பெயரெச்ச தொடர்கள் இதெல்லாம். இது ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். இங்கே எழுதின்றது வினைச்சொல் வந்தால் தான் முடிய போகுது பக்கத்தில், அதனால் இது வினையெச்சம். இங்கெல்லாம் வினைச்சொல் வந்து சேர்ந்துருச்சு, அதனால் வினையெச்ச தொடர். இது வந்து கூப்பிட்டு அந்த எழுது அப்படின்னு சொல்கிற மாதிரி வருது, அதனால் இது விளித்தொடர். இங்கே வந்து எழுதியவன் ஆண்பால் வினையால் அணையும் பெயர், எழுதியவள் பெண்பால் வினையால் அணையும் பெயர் அது. அதாவது அந்த செயலை பற்றி இல்லை, அவங்க செயல் என்ன செயல் செய்கிறாங்களோ அவங்கள சொல்கிறோம் இது. அதனால் இதெல்லாம் வினையால் அணையும் பெயர். ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். இங்கே வந்து எழுதுதல்ன்றது வந்து தொழில் பெயர். அடுத்து பார்க்கலாம். கொடு வேர்ச்சொல். கொடுத்தான், கொடுத்தாள், கொடுத்தனர், கொடுத்தது, கொடுத்தன. இது ஐம்பாலுக்குரிய வினைமுற்றுகள். ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். அதுக்கடுத்து கொடுத்த பக்கத்தில் பேர் வந்தால் தான் முடியும், அதனால் இது பெயரெச்சம். இங்கே பேரெல்லாம் வந்து சேர்ந்துச்சு, அதனால் இது பெயரெச்ச தொடர். பையன், பெண், ஆண்பாலுக்கு பெண்பாலுக்கு, பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பாலுக்கு. கொடுத்த பையன், கொடுத்த பெண், கொடுத்த மனிதர்கள், கொடுத்த புறா, கொடுத்த புறாக்கள், அந்த மாதிரி கொடுத்தாச்சு. அதுக்கடுத்து கொடுத்து ஒரு வினைச்சொல் வந்தால் தான் முடிய போகுது, அதனால் இது வினையெச்சம். இங்கே வினைச்சொல்லெல்லாம் வந்து சேர்ந்துச்சு, அதனால் வினையெச்ச தொடர். அதாவது கொடுத்து முடித்தான், கொடுத்து முடித்தாள், கொடுத்து நின்றனர், கொடுத்து நின்றது, கொடுத்து நின்றன. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது கூப்பிட்டு சொல்கிற மாதிரி விளித்தொடர். பையா கொடு, பெண்ணே கொடு, மனிதர்களே கொடு, கொடு, கொடுங்கள், கொடுப்பீர் சொல்லலாம். புறாவே கொடு, புறாக்களே கொடுப்பீர், கொடுங்கள், அது மாதிரி சொல்லலாம். இது மாதிரி வர்றது வந்து கூப்பிட்டு சொல்கிற மாதிரி இருக்கிறதுனால இது விளித்தொடர். அதுக்கடுத்து இது வினையால் அணையும் பெயர். கொடுத்தவன் ஆண்பால் உயர்திணை ஆண்பால் வினையால் அணையும் பெயர். உயர்திணை பெண்பால் வினையால் அணையும் பெயர் வந்து கொடுத்தவள். கொடுத்தவர்ன்றது வந்து பலர்பால் வினையால் அணையும் பெயர் உயர்திணையில். அக்ரிணியில் ஒன்றன் பால் வினையால் அணையும் பெயர் வந்து கொடுத்தது. இது இங்கே கொடுத்தன அல்லது கொடுத்தவை, இது வந்து பலவின்பால் வினையால் அணையும் பெயர் இது. அதுக்கு கொடுத்தல்ன்றது வந்து தொழில் பெயர், அதாவது கொடுக்கிற செயலுக்குரிய பெயர் இது, அதனால் இது தொழில் பெயர். அடுத்து பார்க்கலாம். இது விரும்பு வேர்ச்சொல். வினைமுற்றில் ஆண்பாலுக்கு விரும்பினான், பெண்பாலுக்கு விரும்பினாள், பலர்பாலுக்கு விரும்பினர், விரும்பியது ஒன்றன் பாலுக்கு, விரும்பியவை பலவின் பாலுக்கு, இதெல்லாம் வினைமுற்றுகள். அதுக்கடுத்து விரும்பியன்றது வந்து பெயர் எச்சம், பெயர் வந்தால் தான் முடிய போகுது, அதனால் இது எச்சமாக இருக்கிறதுனால பெயர் எச்சம். இங்கெல்லாம் பெயரெல்லாம் வந்துடுச்சு.
ஆண்பாலுக்கு விரும்பிய ரவி, பெண்பாலுக்கு விரும்பிய தாரா, பலர்பாலுக்கு விரும்பிய பெண்கள், விரும்பிய பூனை ஒன்றன் பாலுக்கு விரும்பிய பூனைகள் வந்து பலவின் பாலுக்கு. அதுக்கடுத்து விரும்பின்றது வினைச்சொல் வந்தால் தான் முடியும். இப்போ எச்சமாக இருக்குது, அதனால் இது வினையெச்சம். இங்கே வினைச்சொற்கள் வந்து சேர்ந்துட்ட அப்புறம் இது வினையெச்ச தொடர். ஆண்பாலுக்கு விரும்பி நின்றான், பெண்பால் வினையெச்ச தொடருக்கு வந்து விரும்பி நின்றாள், பலர்பால் வினையெச்ச தொடர் விரும்பி வந்தனர், ஒன்றன் பால் வினையெச்ச தொடர் விரும்பி நின்றது, பலவின் பால் வினையெச்ச தொடர் வந்து விரும்பி சென்றன. அதுக்கடுத்து இங்கே கூப்பிட்டு சொல்கிறதுனால இது எல்லாமே விழித்தொடர். ரவி விரும்பு, தாரா விரும்பு, பெண்களை விரும்புங்கள், பூனையை விரும்பு, பூனைகளை விரும்புங்கள், இதெல்லாம் வந்து கூப்பிட்டு செயலை செய்ய சொல்கிறதுனால விழி அழைக்கிறது, அழைச்சி சொல்கிறதுனால இது எல்லாமே விழித்தொடர். அதுக்கடுத்தது வினையால் அணையும் பெயர். ஆண் பாலுக்கு வந்து விரும்பியவன், பெண் பாலுக்கு வந்து விரும்பியவள், பலர்பாலுக்கு விரும்பியவர், ஒன்றன் பாலுக்கு விரும்பியது, பலவின் பாலுக்கு விரும்பியன அல்லது விரும்பியவை. இது வந்து பலவின் பால் வினையால் அணையும் பெயர். அதுக்கடுத்து இதுக்கு தொழில் பெயர் வந்து விரும்புதல், விருப்பம், ரெண்டு தொழில் பெயர் வந்து. அடுத்து பார்க்கணும். இப்போ நம்ம பார்த்த அட்டவணையிலேருந்து நிறைய கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியும் இலக்கணத்தில். அதாவது வினைமுற்று எப்படிக்கும், வினையெச்சம், பெயரெச்சம், இலக்கண குறிப்பு கூட அதே தான், அந்த தலைப்பில் இருக்கிறதே தான். தொழில் பெயர், வினையெச்சம், பெயரெச்சம், பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர், வந்து சேராதுக்கு முன்னே எச்சம் வந்து சேர்ந்துட்டா தொடர், இதெல்லாமே புரிஞ்சுன்னு இருப்பீங்க. இப்போ வந்து முன்ன குரூப் 4 டெஸ்ட்டில் அஞ்சாவதாக ஒரு கொஸ்டின்னு, நடை என்னும் வேர்ச்சொல்லின் வழி, நடை வந்து வேர்ச்சொல்லாக எடுத்துக்கிறீங்க, அதன் வழி உயர்திணை வினையால் அணையும் பெயர், அதாவது அந்த செயலை கொண்டு அவங்கள சொல்கிறது. இதில் உயர்திணை எதுன்னு பார்க்கலாம். உயர்திணை எதுன்னு பார்த்து வினையால் அணையும் பெயர் கண்டுபிடிக்கலாம். நடந்தது உயர்திணை கிடையாது, நடப்பதும் உயர்திணை இல்லை, நடப்பவே உயர்திணை இல்லை, நடந்தவன் உயர்திணை ஆண்பால் வருது இல்லையா. விடை தெரியலன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துக்கிறாங்க, தெரியலன்னா எழுதுறதுக்கு. இப்போ நடந்தவன் தான் இதுக்கு உயர்திணை, உயர்திணை வினையால் அணையும் பெயர் நடந்தவன். பெண் பாலாக இருந்தால் நடந்தவள்னு வந்துக்கும், பலர்பாலாக இருந்தால் நடந்தவன் வந்திருக்கும். இங்கே வந்து அது பால் கேட்கல, பொதுவாக உயர்திணை வினையால் அணையும் பெயர்னாங்க. இது மட்டும்தான் உயர்திணை வினையால் அணையும் பெயராக இருக்குது. இப்போ இதுக்கு விட நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். விடை டி நடந்தவன். இது மாதிரி ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் இப்போ வேறு ஏதாவது கொடுத்தாலும் நீங்கள் இந்த மாடலில் நீங்கள் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து இதே மாதிரி டிஎன்பிஎஸ்சிக்கு தேவையான விஷயங்கள்லாம் தொடர்ந்து போட்டுகிட்டே இருப்பேன். Thank you.